ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எனக்கு 10 ரூபா கொடுத்துரு, குவார்டர்னா 10 ரூபா, ஆஃப்னா 20 ரூபா, ஃபுல்லுனா 30 ரூபா கொடுத்துரு அப்படின்ற நிலைமைக்கு வந்த பிறகு இது வந்து பொது உடைமையாக்கின மாதிரி ஆயிடுச்சு. இது மேலே வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு இப்போது 1,40,00,000 பாட்டில், 1 கோடி பாட்டில்னா கூட 10 கோடி ரூபாய், ஒரு மாதத்துக்கு 360 கோடி, ஒரு வருஷத்துக்கு 3650 கோடி, இப்போ 4 வருஷத்துக்கு எடுத்தால் 15,000லேருந்து 20,000 கோடி.
டெல்லி மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி அடுத்து தமிழ்நாட்டுல வந்து முதல்வர் சிஎம் ஆயிடுவாரு, இப்படியெல்லாம் நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்க. இது எல்லாத்துக்குமான சம்மட்டி அடிதான் உச்சநீதிமன்ற தீர்ப்புன்னு திமுக சொல்றாங்க.
இல்லை, உச்ச நீதிமன்றம் அப்போது இப்போ நம்ம ஹைகோர்ட்டில் வந்து துணைவேந்தர் நியமனத்திற்கு தடை கொடுத்துருக்காங்க. அப்போ சம்மட்டி அடியா திமுகவுக்கு? மாநில உரிமைக்கு சம்மட்டி அடியா? திராவிட மாடலுக்கு சம்மட்டி அடியா? சொல்லிடலாமா?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் உடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் pon wilson அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
tasmac நிறுவனம் அது தொடர்பான அதிகாரிகளுடைய வீடுகள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சோதனைக்கு இப்போ உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. தடை விதிச்சது மட்டும் இல்லாம காட்டமான சில விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான நடவடிக்கையா இருக்கு, வரம்பை மீறி வந்து அமலாக்கத்துறை செயல்படுறாங்க, ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகள் மேல இருக்குன்னா அவங்கள விசாரிக்காம எப்படி ஒரு அரசு நிறுவனத்தையே நீங்க வந்து ஒரு விசாரணைக்குள்ளாக்க முடியும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டு அந்த இடைக்கால தடைங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? தொடர்ந்து எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய ஆளும் கட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இடி, சிபிஐ மாதிரியான விசாரணை அமைப்புகளை வச்சு பழிவாங்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகளை பாஜக செய்துங்கிற தொடர் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுதான் இந்த உத்தரவும் பிரதிபலிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, அப்படி நம்ம அமலாக்கத்துறையை ஒட்டுமொத்தமாக அப்படி நம்ம குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. ஏனென்றால் அமலாக்கத்துறை எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நேரடியாக வர முடியாது. ஒரு ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருந்தால்தான் வர முடியும்.
ஆமா,
பட் டிவிஏசி நேரடியாக வரலாம். டிவிஏசியோ இல்லை ஐடியோ வந்து நேரடியாக வரலாம். அது வந்து அரசியல் பழிவாங்க பயன்படுத்தப்படுமானால் மாநில அளவில் டிவிஏசி பயன்படுத்தப்படும், அகில இந்திய அளவில் பார்த்திங்கன்னா ஐடி பயன்படுத்தப்படலாம். ஆனால் இடி பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருந்தால்தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2017 2024 வரைக்கும் இந்த முறைகேடுகள் வந்து ஒவ்வொரு tasmac கடைகள்லையும் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 40லேருந்து 46 வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழக்குகளின் அடிப்படையில் மணி லாண்டரிங் நடந்திருக்குதா? அப்போ அதில் ஏதோ ஒரு ஆதாரம் கிடைச்சி அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பண மோசடி நடந்திருக்கிறது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இடி வந்து உள்ளே வராங்க, உள்ளே வந்து விசாரிக்கிறாங்க. இந்த ஹைகோர்ட்டில் அவங்க வழக்கு போட்டாங்க. அந்த ஹைகோர்ட்டில் டாஸ்மாக்கில் போட்ட வழக்கில் வந்து அரசாங்கம் போட்டுச்சு. நம்ம திமுக அரசாங்கமும் tasmac நிறுவனமும் எங்களை விசாரிக்கக்கூடாது, எங்களுடைய ஊழியர்களை வந்து துன்புறுத்துறாங்க, பெண்களை துன்புறுத்துறாங்க அப்படிலாம் போடும்போது இதே மாதிரி நீங்கள் சொல்கிற இப்போ உச்சநீதிமன்றத்தில் கொடுக்குற விமர்சனங்கள் திமுக அரசுக்கு எதிராக இங்கே எஸ்.எம். சுப்பிரமணிய தலைமையில் இருந்த 2 பேர் அமர்வு ஹைகோர்ட்டில் அவங்க சொன்னாங்க, பெண்களை துன்புறுத்துறாங்க நீங்கள் சொல்கிறீங்களே, பஞ்சநாமால அப்படியெல்லாம் இல்லையே, அந்த ரிப்போர்ட் கொடுக்கறதுல அவங்க வந்து சாப்பிட அனுமதித்தாங்க, வீட்டுக்கு போக அனுமதித்தாங்க, விருப்பப்பட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்றது. அப்புறம் நீங்கள் இந்த பெண்களை வந்து ஒரு பின்னோக்கி தள்ளுற நிலைமையில இருக்குது. ஏனென்றால் இராணுவத்தில் வந்து பெண்கள் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாங்க, கொரோனா காலத்தில் உயிரை கூட துச்சமாக மதித்து பெண் மருத்துவர்கள் செவிலியர்கள்லாம் வேலை செய்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பெண்களை வந்து ஒரு விசாரணை அமைப்பு துன்புறுத்துது எப்படி சொல்லுவீங்க? அப்போது பெண்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அடுத்தது இதுக்கும் கூட்டாட்சி தத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் சொல்கிறது ஒரு விசாரணைக்கும் மாநில உரிமைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதெல்லாம் வந்து ஹைகோர்ட்டு கேட்டு தான் அனுமதி கொடுத்தது.
ஹைகோர்ட் வந்து அதாவது மார்ச் மாதம் வந்து இடி அந்த tasmac அலுவலகத்துல விசாரணை நடக்குது. அவங்க உடனடியாக உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதுக்கு பிறகு அங்க ஒரு ஜட்மெண்ட் வந்தோடனே இப்போ விசாரணை விசாகன் தொடர்பான இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்கிறாங்கன்னா, மாநில அரசு அந்த எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணல, அது தொடர்பான விசாரணைகள்ங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அது நடந்துகிட்டு இருக்கப்போ நீங்க எப்படி இன்டர்ஃபியர் பண்ண முடியும்? நீங்க என்ன பண்றீங்க? அப்ப வரம்பு மீறி கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்படுறீங்கல்ல அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, அது வந்து இப்போ அவங்க வந்து கேட்டாங்களான்றது தர்க்கத்தில் அவங்க பேசுறது வேற, தீர்ப்பில் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ தீர்ப்பில் இடைக்கால தடைன்றது விதிச்சாச்சு.
இடைக்கால தடை விதிச்சிட்டாங்கல்ல.
பட் தீர்ப்பில் என்ன வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கிறது, என்ன சொல்லியிருக்குது, இந்த மாதிரி மாநில உரிமையில் தலையிடுறீங்க, கூட்டாட்சியத்துக்கு எதிராக இருக்கிறீங்கன்ற வார்த்தைகளெல்லாம் வந்து ஆர்கியூமெண்ட்டில் அவங்க கருத்து தெரிவிக்கலாம். ஆனால் தீர்ப்பில் அந்த அஃபிஷியலாக தீர்ப்பில் அந்த கருத்து இருக்கிறதா, உச்சநீதிமன்றம் கொடுத்ததில் கவாய் அவர்கள் தீர்ப்பில் இருக்குதான்றதை நம்ம பார்க்கணும்.
அந்த தீர்ப்புலையுமே வந்து இடி வந்து வரம்பு மீறி செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிருப்தியையோ ஒரு கண்டனத்தையோ வந்து முன் வச்சிருக்காங்க. இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அங்க ஒரு அதிகாரிகள் இருக்காங்கன்னா அவங்க மேல விசாரணை பண்ணலாம். நீங்க ஒரு அரசு நிறுவனத்தையே நீங்க எப்படி வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் விசாரணைக்குன்னு கேட்டிருக்கிறாங்கல்ல.
இப்போ அதுதான் இப்போ கேள்வியே. இப்போ அதே தான் வந்து இங்கே எஸ்.எம். சுப்பிரமணியன் என்ன சொன்னார்னா, அரசு நிறுவனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இதனால் இழுக்குன்னு எப்படி சொல்லுவீங்க? அதிகாரிகள் மேலேயோ ஊழியர்கள் மேலேயோ அவங்க விசாரணை பண்ணால் இது எப்படி அரசாங்கத்துக்கு இழுக்கு வரும், எப்படி tasmac இழுக்கு வரும்னு கேட்டார் அவரும். அந்த கேள்வி 3 கேஸ் அவங்க போட்டிருந்தாங்க ரிட் பெட்டிஷன் போட்டிருக்கும்போது. அந்த 3த்துலேயும் வந்து ஒன்று வந்து இல்லீகல் சர்ச்சிங் அப்படின்னு சொன்னாங்க, ரெண்டாவது வந்து எங்கள் ஊழியர்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னாங்க, மூணாவது விஷயம் வந்து மாநில உரிமையில் தலையிடுறாங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக. இந்த மூன்று இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணி தான் கொடுத்தாரு. இப்போ அதனால இந்த தீர்ப்பில் என்ன இருக்குது, உச்சநீதிமன்ற தீர்ப்பில் கருத்து பரிமாற்றங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 41 வழக்குகளை விசாரிச்சிருக்கிறாங்க, முடிக்கலன்றாங்க. வழக்கை முடிச்சு வச்சுட்டா இடி வர முடியாது, அதோட இடி க்ளோஸ் பண்ணிடணும். அப்படி 2-3 வழக்கு அந்த மாதிரி ஆச்சு. இடி வர்ற சமயத்தில் அந்த வழக்கில் ஒரு சாராம்சம் எதுவுமே இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இடியும் தன்னுடைய விசாரணை நிறுத்த வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதனால் அந்த மாதிரி ஒரு மூவ் இருக்குதா அப்படின்றதும் ஒரு யோசனை இருந்துச்சு. ஏன்னா இந்த வழக்குகள் எல்லாத்தையும் முடித்து வைக்கப்படுகிறதா அப்படின்னு மாநில அரசு போட்ட வழக்குகள். இது எப்படின்னா கடைகளில் வந்து இண்டிவிஜுவல் பணியாளர்கள் அவங்க வந்து ஒரு காசு வாங்குற விஷயம். இது எல்லா ஆட்சியிலும் நடக்குமானா நடக்கும். இப்போ நீங்கள் 10 ரூபா கேஸ் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வெளிப்படையாக பேசணும்னா எல்லா ஆட்சியிலும், அதிமுக ஆட்சி திமுக ஆட்சின்னு கிடையாது, எல்லா ஆட்சியும் நடக்கும்.
இந்த 40 அதிமுக ஆட்சியிலேருந்து பதிவு செய்யப்பட்டதுதான்.
இப்போ ஆமாம், என்ன சொல்ல வரேன்னா அதில் ரெண்டு வித்தியாசம் என்னென்னா, அதிமுக ஆட்சியில் எப்படி இருக்கும்னா நீங்கள் சொன்ன மாதிரி கடையில் 10 ரூபா லஞ்சம் வாங்குவாங்க. யாருன்னா அந்த பணியாளர். அதிகபட்சம் போனால் அது யார்கிட்ட போகணும்னா சூப்பர்வைசர் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே கிடையாது. இது வந்து லஞ்சம், இது வந்து வாங்கக்கூடாது, இது வந்து முறைகேடான விஷயம், உண்மை அது. ஆனால் என்னன்னா அந்த பணியாளர் என்ன செய்வார்னா, இப்போ ஒரு குவார்டர் 100 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏழை வரான், 5 ரூபா தான் கூட இருக்குதுன்னா சரி கொடுன்னு வாங்கிடுவான். சில ரெகுலராக ஆள் இருப்பாங்க, அவங்ககிட்ட நான் 10 ரூபா இவங்ககிட்ட வாங்க வேணான்னுவான். சில இன்ஃப்ளூயன்ஸ் ஆள் இருப்பாங்க அந்த ஏரியாவில், அந்த ஒயின் ஷாப்பில் வந்து டெய்லி வாங்குறோம், என்கிட்டயே காசு கேட்குறியான்னுவாங்க, எப்போ அவர்கிட்ட வாங்காதன்னுவாங்க. அப்போ என்னென்னா இந்த லஞ்சம் வாங்குறதே தப்பு. அந்த அதிகாரம் வந்து அந்த பணியாளர்கிட்ட இருந்துச்சு, அந்த ஏழை பணியாளர்கிட்ட இருந்துச்சு. அது தவறு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவரே முடிவு எடுத்துக்கலாம், வாங்கலாமா வானாவான்னு. ஆனால் இதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, அது வந்து ஒரு மானிட்டரிங் ஃபேக்டர் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது எப்படின்னா, அது ஒரு கணக்கீடு மாதிரி, அதில் ஒரு மானிட்டரிங் சிஸ்டத்தை கொண்டு வந்து எத்தனை பாட்டில்கள் விற்கப்படுகிறதோ அத்தனை 10 ரூபா வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்தாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வந்துச்சு. எப்படின்னா அதனால தான் பணியாளர் என்ன செய்கிறாங்கன்னா, இது மேலே வரைக்கும் போயிடுது அப்படின்றதால பணியாளர் யார் வந்தாலும் சரி, நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எனக்கு 10 ரூபா கொடுத்துரு, குவார்டர்னா 10 ரூபா, ஆஃப்னா 20 ரூபா, ஃபுல்லுனா 30 ரூபா கொடுத்துரு அப்படின்ற நிலைமைக்கு வந்த பிறகு இது வந்து பொது உடைமையாக்கின மாதிரி ஆயிடுச்சு. இது மேலே வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு இப்போது 1,40,00,000 பாட்டில், 1 கோடி பாட்டில்னா கூட 10 கோடி ரூபாய், ஒரு மாதத்துக்கு 360 கோடி, ஒரு வருஷத்துக்கு 3650 கோடி, இப்போ 4 வருஷத்துல எடுத்தால் 15,000லேருந்து 20,000 கோடி. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்குமா, ஊழல்? இதுலேயும் இடி வர முடியாது. இது வந்து முறைகேடு மாநில அரசு தான் விசாரிக்கணும். அதே மாதிரி மூடியை கொடுக்கறதுல, பாட்டில் விற்கிறதுல, காலி பாட்டில், அட்டைப்பெட்டியை விற்கிறதுல, இதிலெல்லாம் ஊழல் நடந்திருக்கிறது. இதற்கு மேலே என்னென்னா பிடிஆர் சொன்ன மாதிரி என்னென்னா கிட்டத்தட்ட 20-25,000 கோடி அரசிற்கு வர வேண்டிய வருமானம் இழப்பு ஏற்படுகிறது. இப்போ மணமகிழ் மன்றங்கள்னு நிறைய ஆரம்பி 1000லேருந்து 1200 கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மணமகிழ் மன்றங்கள்னு ஒரு PL2 act பிரகாரம் அது அந்த செக்ஷனில் இப்போ PL4 PL3 எல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் பார் வைக்க அனுமதி உண்டு. PL2 பிரகாரம் இந்த மாதிரி மணமகிழ் மன்றம்னு வைக்கலாம். இந்த மணமகிழ் மன்றங்களை என்ன செய்யணும்னா, TASMACல தான் ப்ரொக்யூர் பண்ணணும், அங்கே தான் கொள்முதல் பண்ணணும், வாங்கணும். ஒருவேளை இவங்க TASMACல எந்த அளவுக்கு வாங்குறாங்க, மீதி எல்லாம் நேரடியாக ஃபேக்ட்ரியில் கொள்முதல் பண்ணுறாங்களா? அப்போ கலால் வரி வந்து வரி ஏய்ப்பு செய்யப்படுகிறதா, அரசுக்கு வர வேண்டிய வருமானம். அப்போ 40% இந்த மாதிரி கொள்முதல், நேரடி கொள்முதல், அரசுக்கு வருமானமே இல்லாமல் நேரடி கொள்முதல் முறைகேடாக நடக்குது. இந்த சந்தேகமும் வருது. இப்போ இந்த சந்தேகம்லாம் தான் அந்த சேட்லலாம் பார்த்து வருது. அது யார் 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 அதிகாரம், ரத்தீஷ்ன்றது யார், யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது, அது வந்து விசாகன் IAS MD மேலாண்மை இயக்குனர் TASMAC, அவர் அதற்கு பதில் கொடுக்குறாரு, டியர் தம்பி அப்படின்னு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு, எங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க வரும்போது வரல, அவங்க அதுக்கப்புறம் தோண்ட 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 பூதம் வரல, பூலோகமே வருதோ அப்படின்ற எண்ணத்தில் இது. அப்போ இந்த மணியெல்லாம் எங்கே போகுது, அப்போ மணி லாண்ட்ரிங் நடக்குது, இது எந்த இடத்துல அப்படின்ற மாதிரி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து மாநில அரசு விசாரிச்சுட்டு இருக்குது, இதில் வந்து நீங்கள் அமலாக்கத்துறைக்கு பண மோசடி நடந்திருக்கிறது, மணி லாண்ட்ரிங் நடந்திருக்குது, ஊழல் நடந்ததை பற்றி நீங்கள் விசாரிக்கக்கூடாது, மணி லாண்ட்ரிங் அந்த பணம் எந்த இடத்துல மோது, அந்த இடத்துல ஒரு கேரக்டர் வருது, ஆகாஷ்னு ஒரு கேரக்டர் வருது, akash baskaran ஒரு கேரக்டர் வருது. அப்போது அந்த லிங்க் இருக்கிறதா அப்படின்றத அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
அதுதான் ஆனா அதுதான் திமுக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ரிடிகேட்டா, அதாவது மணி லாண்டரிங் இருக்காங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கணும். 1000 கோடி ரூபாய் ஊழல், அதுக்கானது ஆதாரம் இருக்காங்கிறது இருந்தாதான் நீங்க உள்ள வர முடியும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு நபரோட போனை வாங்கி அதுல எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு ஒரு செயின் ரியாக்ஷன் பண்ணி முதல்வர் கைதாக போறாரு, துணை முதல்வர் கைதாக போறாரு, டெல்லி மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி அடுத்து தமிழ்நாட்டுல வந்து முதல்வர் சிஎம் ஆயிடுவாரு, இப்படி எல்லாம் நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்க. இது எல்லாத்துக்குமான சம்மட்டி அடிதான் உச்சநீதிமன்ற தீர்ப்புன்னு திமுக சொல்றாங்க.
இல்லை, உச்ச நீதிமன்றம் அப்போது இப்போ நம்ம ஹைகோர்ட்டில் வந்து துணைவேந்தர் நியமனத்திற்கு தடை கொடுத்துருக்காங்க. அப்போ சம்மட்டி அடியா திமுகவுக்கு? மாநில உரிமைக்கு சம்மட்டி அடியா? திராவிட மாடலுக்கு சம்மட்டி அடியா? சொல்லிடலாமா? சொல்லுங்கள். அப்போ அதை ஏற்றுக்கணும், இதையும் ஏற்றுக்கணும்ல. அப்போது அதனால என்னன்னா, இடைக்கால உத்தரவுன்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் அதில் வந்து சில விஷயங்கள் வந்து இர்ரிவர்சபிள் ப்ராசஸ் ஆகிடும். அதாவது பாதிப்பு வந்து அதை நீக்க முடியாத ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருமோன்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா, சரி இப்போ ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படின்னு ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்துட்டு இப்போ ஃபர்தர் அந்த பண மோசடிக்கு ஆரம்ப கட்டத்தில் என்ன ஆதாரம் கிடைச்சதுன்னு இடி கொடுக்கும். இப்போ அடுத்தது இடி வரும். இடி வந்து என்ன செய்யும்னா, இப்போ இந்த 1000 கோடி எங்களுக்கு இருக்கிறது அந்த விஷயத்தில் இடி வரும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ 30,000 கோடி 40,000 கோடி அது முதலமைச்சர் அதெல்லாம் இடி சொல்ல, நம்ம வெளியே ஊடகங்களில் பேசுகிறது தான். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மாட்டுவார், இவர் மாட்டுவார் அப்படி, இது வேற பக்கம். ஆனால் விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கிற அதிகாரிகள் தான், அரசு கிடையாது. அரசாங்கத்தை விசாரிக்கல, TASMAC ஒட்டுமொத்த நிறுவனத்தில் விசாரிக்கல, அதில் இருக்கிற அதிகாரிகளையும் ஊழியர்களையும் விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து கனிம வள கொள்ளை 4360 கோடி வருமான இழப்புன்னு சேட்டலைட்டில் பார்த்து நாங்கள் 30 மீட்டர் தோண்ட சொன்னால் 300 மீட்டர் தோண்டி இருக்கிறீங்களே அந்த அளவுக்கு. இப்போ 1000 ஒரு 100 ஏக்கர் கொடுத்தா 1000 ஏக்கர் அகலமாக தோண்டி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கனிம வள கொள்ளையில் வந்து நம்ம நீதிமன்றம் இது கொடுத்தாங்க, தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, இதை விசாரிக்கலான்னு கொடுத்தாங்க. அப்போ நம்ம அரசாங்கம் என்ன செய்யுது, திமுக அரசாங்கம் எங்கள் தாசில்தார் கலெக்டரை விசாரிக்கக்கூடாது, தாசில்தார் கலெக்டருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அமைச்சர்களை விசாரிக்க வேண்டாம், வேறு யாரையும் செய்யும், அதிகாரிகள் கையெழுத்து போட்டால் தானே அந்த சுரங்கம் தோன்றது அனுமதி கிடைக்கும். அப்போ அந்த அதிகாரிகளை நாங்கள் கணக்கு கேட்குறோம் அப்படின்னு அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு சாட்சியாக விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டா அதற்கு தடை வாங்குறதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம போனோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த நேரத்தில் என்ன சொல்லிச்சு, இவர்கள் அரசு ஊழியர்கள், சேவகர்கள், ஒரு விசாரணை அமைப்பு, அது மாநில அமைப்போ மத்திய அமைப்போ கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய கடமை இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு அந்த நேரத்துலையும் தீர்ப்பு கொடுச்சு. அதனால நீதிமன்றங்களின் தீர்ப்பு எப்படின்னா இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும்.
அப்போ இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு இடைக்கால தடை தான். இப்போ இடி கிட்ட வந்து அவங்ககிட்ட இருந்து ஆதாரங்கள் கேட்டிருக்காங்க, சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க சமர்ப்பிச்சதுக்கு பிறகு அதுல உரிய ஆதாரங்களோ இல்ல மணி லாண்டரிங்கான சாத்தியக்கூறுகள் அதுல இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு திரும்ப தொடருமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தொடரும். இல்லைன்னா பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்படி அது அவங்க திருப்தி இல்லைன்னா, நீதிபதிகளுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா இடி எடுக்கிறதுல இல்லை, இது வந்து நாங்கள் பர்மனெண்ட்டாக தடை விதிச்சிடுறோம், நீங்கள் வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா தடையை நீக்கி நீங்கள் விசாரிக்கலாம்னு சொல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு வாய்ப்பும் இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் tasmac ஊழல்ன்றது எல்லாருக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும், நம்ம மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் tasmacல எந்த அளவுக்கு ஊழல் நடக்குதுன்னு. கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 2 கோடி மக்கள், 2 கோடி ஆண்கள் வந்து இன்றைக்கி tasmacல அடிமையாக இருக்கிறாங்க. அப்போது அந்த மக்களை நீங்கள் கேட்டிங்கனாலே தெரிஞ்சிடும், இந்த மாதிரி 10 ரூபா வாங்குறாங்களா 20 ரூபா வாங்குறாங்கன்னா ஒருத்தர் விடாமல் சொல்லிவிடுவாங்க ஆமாம் வாங்குறாங்கன்னு. அதனால் இது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்து டிவிஏசி விசாரிச்சிருக்கணும். மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை இதை கண்டிப்பாக தீவிரமாக விசாரிச்சிருக்கணும். அது விசாரிக்காத பட்சத்தில் அது அது ஒரு சுணக்கம் தானே இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
அதுல மாற்று கருத்து இல்ல. அது ஆனா திமுக தரப்புல இது எப்படி கொஸ்டின் பண்றாங்கன்னா, டிவிஏசி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, விசாரணைகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. லஞ்சம் ஊழல் அப்படி நடந்ததுன்னா அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசு கிட்ட இருக்கு. இங்க மணி லாண்டரிங்கிறது எங்க நடந்தது? எப்படி நீங்க வந்து ஆகாஷ் பாஸ்கரனையோ இல்ல ரத்தீஷையோ இந்த டாஸ்மாக்குள்ள இந்த ஊழலுக்குள்ள வந்து நீங்க கம்பைன் பண்ணி கனெக்ட் பண்ணி இது வந்து கண்டிப்பா அந்த ப்ரொடக்ஷன்ல தான் போயிருக்கு, ரத்தீஷ்க்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கனெக்ஷன் நீங்க எப்படி பண்ணுவீங்க? உங்களுக்கு ப்ரெடிகேட்டிவ் அஃபென்ஸ் அது சம்பந்தமா முன்னாடி இருக்கா? இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க வாட்ஸ்அப் உரையாடல்கள் எடுக்கிறீங்க, தம்பி டியர் தம்பிங்கிறதெல்லாம் இங்க வந்து தானே எடுக்கிறீங்க, அப்ப முன்னாடி இல்லாமலே உள்ள வந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
அதை தான் இப்போ வந்து அந்த ஆதாரத்தை அவங்க கொடுப்பாங்க. அதாவது 1000 கோடி தான் அவங்க கொடுத்தது, முறைகேடு நடந்திருக்குது. அந்த 1000 கோடியில் மணி லாண்டரிங் எந்த அளவுக்கு நடந்திருக்குது, அது சின்ன அளவில் கூட நடந்திருக்கலாம். ஒரு 40 கோடி 50 கோடி மட்டும் ஒரு மணி லாண்டரிங் நடந்திருக்கலாம் அந்த முறைகேடில். அந்த ஆதாரத்தை வச்சுட்டு இவங்க வரும்பொழுது தான் ஆயிரக்கணக்கான கோடிகள் மணி லாண்டரிங் நடந்திருக்குதோன்றதை இவங்க கண்டுபிடிச்சலாம். ஃபர்தர் எவிடன்ஸ் அதுதான். மற்றபடி அந்த லிங்கை வச்சுட்டு தான் கண்டுபிடிப்பாங்க. இப்போ டிவிஏசி வந்து நம்ம அக்ஷயா மேலேயோ இல்லை வில்சன் மேலேயோ ஒரு வழக்கு போட முடியாது. எடுத்த உடனே டிவிஏசி வந்து வந்துடலாம்.
அதாவது நீங்கள் ஒரு முறைகேடு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஒரு ஊழல் பண்ணிருக்கீங்க, நேரடியாக வந்துடலாம். இடி அப்படி வர முடியாது. ஏதோ ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா அந்த வழக்குடைய தொடர்புடையவர்கிட்ட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை விசாரிக்கலாம் ஒழிய இடி டைரெக்டாக வந்து விசாரிக்க முடியாது அப்படின்றது தான் இடியோட சட்டத்திட்டங்கள். அதனால் இடி உள்ளே வருதுன்னா அவங்க ஆதாரம் இல்லாமல் வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஆதாரம் இருந்திருக்கும். ஆனால் இது பூதகரமான ஆதாரங்கள், ஃபர்தர் எவிடன்ஸ் கிடைக்குது. அந்த எவிடன்ஸ் தான் இன்றைக்கி ஆர்குமெண்ட்டில் வந்திருக்குது. அப்போ ஆர்குமெண்ட்டில் வரும்போது இந்த அளவுக்கு எல்லாம் சொல்கிறாங்கன்னு சரி இதை ஸ்டே பண்ணுங்க, நிறுத்துங்க, இப்போ விசாரணை வேணாம், உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் கொண்டாந்து ஃபஸ்ட்டு காமிங்க, நீங்கள் ஃபர்தர் விசாரணைக்கு அவசியமா அப்படின்றதுக்கு நீங்கள் நிரூபணம் பண்ணுங்கன்னு இடிக்கு ஒரு உத்தரவு. அதுதான்.
ஆனா அந்த வார்த்தையை கவனிக்க வேண்டியது இருக்குல்ல. மாநில அரசு அவங்க விசாரிக்கும் போது அதை தாண்டி நீங்க போறீங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதா இருக்கு, வரம்பு மீறி செயல்படுறீங்க அப்படிங்கக்கூடிய வார்த்தைகள்லாம் தொடர் குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துற விதமா தானே அவங்களுடைய கூற்றுக்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இடி மேல.
அப்படி பார்த்தா மாநில அரசு தான் டிவிஎஸ்சி எல்லா அமைச்சர்கள் மேலேயும் போடுறாங்க, முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர், அது ed raid பண்ணியிருக்காங்களே. அப்போ செந்தில் பாலாஜி என்னதா தேசிய அளவில் போட்ட வழக்கா? செந்தில் பாலாஜி மேலே இருக்கிற வழக்கு என்னம்மா? லஞ்சம் வாங்கினார், போக்குவரத்து துறையில் லஞ்சம் வாங்கினாருன்னு வழக்கு தானே. இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர் தானே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நம்ம கரூரில் குளித்தலையில் பேசும்போது சொன்னார், இவரும் இவர் தம்பி அசோகனும் பயங்கர கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார்ல. அந்த வழக்கில் இப்போ இடி வந்துச்சுல்ல, அது மாநில உரிமையை பாதிக்காதா? ஆனால் அந்த இடி வழக்கை எடுத்துக்கிட்டாங்க நீதிமன்றம். அப்போ என்னென்னா இது வந்து சப்ஜெக்ட் வாரியாக பேசுகிறது தான். இந்த வழக்கில் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் வர முடியுமா, அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் இன்னும் ஆதாரத்தை கொடுக்கல, அப்போ இந்த ஆதாரம் இருந்தால்தான் அந்த கூட்டாட்சி மாநில உரிமைக்குள்ளே நீங்கள் தலையிட முடியும், இல்லைன்னா தலையிட முடியாது. அப்போ அதற்குரிய எவிடன்ஸை இடி இனிமேல் கொடுக்கும். அவங்க இடி வழக்கறிஞர் அதான் சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் கொடுப்போம், இது வந்து ப்ரொசீஜர். எப்படின்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கில் வந்து இடைக்கால தடை கொடுக்கறது வழக்கம்தான். ஏன்னா அது வந்து மாற்றம் ஏற்படுத்தக்கூடாது, பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக ஒரு தடை கொடுத்துட்டு ஃபர்தராக விசாரிக்க, ஏன்னா அவசரம் கிடையாது, அவசியம் கிடையாது, இது நாளைக்கு கூட விசாரிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு தடை கொடுத்துருக்குறாங்க. அந்த தடை வந்து வரவேற்கப்படக்கூடியதான், இல்லைன்னு சொல்ல வரல நம்ம. ஆனால் என்னென்னா இடி வந்து ஃபர்தர் எவிடன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க வந்து கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாகுது, வெறும் விசாரணை தான் இருக்குது.
25 தான் முடிவு வந்திருக்கு, 5000க்கு மேற்பட்டதுல.
ஆமாம், அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடுறதோ அதுக்கப்புறம் கன்விக்ஷன் ரேட்டோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்னென்னா வெறும் இது அரசியலுக்காக பயன்படுத்துகிறீங்களா, ஒரு ஆட்சியாளர் பயமுறுத்துக்காக அதில் தவறு இருக்குதா, ஆதாரம் இருக்குதா, ஊழல் இருக்குதான்னா அது இருக்குது. ஆனால் அதை வெறும் அரசியல் நோக்கத்தோடு பயன்படுத்தி விசாரணை வரைக்கும் வச்சுட்டு, இல்லைன்னா வெளியே வந்து 1000 கோடி பிடிச்சி 2000 கோடி பிடிச்சி சொல்லிட்டு அதோடு விட்டுட்டு, இல்லைன்னா ஒரு சிறை தண்டனை மட்டும் சிறையில் மட்டும் விசாரணை கைதியாக வச்சுட்டு அதற்கு பிறகு ப்ரொசீஜர் அது ப்ரோக்ரஸே ஆக மாட்டேங்குது வழக்கு. அப்போ அதனால தான் இடி மேலே அந்த சந்தேகம் வருது. நீங்கள் வந்து ஒரு அரசையோ இல்லைன்னா ஒரு கட்சியையோ பயமுறுத்துறதுக்கு இதை பயன்படுத்துறீங்களான்னா
அதனாலதான் அஜித் பவார் மேலாம் போட்டீங்க, ஆனா உங்கள்கிட்ட வந்தோடனே துணை முதல்வர் ஆக்கி பாக்குறீங்கல்ல எப்பயா அப்படின்னு கேக்குறாங்க.
அது அது துணை முதல்வர் ஆக்குறதுக்காக கிடையாது.
நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது, இப்போ உங்கள் கட்சியில் வரும்போது துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் கட்சியில் வரும்போதே செந்தில் பாலாஜிக்கு tasmac துறையும் மின்சாரத்துறையும் குறைச்சி புனிதம் ஆக்குறீங்க.
அதான் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோடனே
இது எல்லா கட்சியிலுமே அந்த மாதிரி புனிதமாக்குவாங்க. எல்லா கட்சியிலுமே எதிர்கட்சியில் இருக்கும்போது புனிதமாக்குவாங்க. ஆனால் எதிர்கட்சி வரிசையிலே இருக்கும்போது அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்களேன்றது தான். இப்போ ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி அமைச்சர் துரைமுருகன், மூத்த அமைச்சர், வீட்டில் ரெய்டு, அவர் மகன் கதிரானந்த வீட்டில் ரெய்டு, அதே மாதிரி சீனிவாசன் அவங்க நண்பர் வீட்டில் ரெய்டு, இதெல்லாம் ரெய்டு பண்ணும்போது 4ஆம் தேதி சனிக்கிழமை கிளம்பி துரைமுருகன் ஜனவரி டெல்லிக்கு போகிறார். டெல்லிக்கு போயிட்டு அடுத்த நாள் அங்கே டெல்லியில் இருந்துட்டு வராரு. எந்த காரணத்துக்காக அவர் டெல்லிக்கு போனார்? இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கம், திமுக அரசாங்கம் சொல்லல.
அவர் துறை ரீதியானதுன்னு சொன்னார். வந்ததுக்கு பிறகு
துறை ரீதியானது என்ன துறை ரீதியானது? அவர் போகிற அளவுக்கு அவசரமாக அப்படி என்ன துறை ரீதியானது? எடப்பாடி டெல்லிக்கு போனால் சட்டமன்றத்திலே விமர்சனம் பண்ணுறீங்க. போனால் இதை கேட்டுருங்க, அதை கேட்டுருங்க, 100 நாள் வேலை திட்டத்துக்கு காசை கேட்டுருங்க, அப்புறம் நீட்டை ரத்து கேட்டுருங்க, அப்புறம் கல்வி திட்டத்துக்கு உரிமையை அது காசை கேட்டுருங்க, எல்லாத்தையும் கேட்டுருங்கன்னு சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார் எதிர்கட்சி தலைவர் போகும்போது. அப்போ தன்னுடைய அமைச்சர், சக அமைச்சர், அடுத்த கட்டத்தில் இருக்கிற அமைச்சர் போகும்போது அதை பற்றி விளக்கங்கள் கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு? வந்த பிறகு இடி கதிரானந்த் 13 மணி நேரம் விசாரணை முடிஞ்சு அனுப்பியாச்சு. அப்போது இந்த விஷயங்களில் வந்து கைது நடவடிக்கை இல்லை. அதற்கு பிறகு ஃபர்தராக என்ன செய்கிறாங்க இதெல்லாம் வெளியே தெரியல. அதனால தான் இடி மேலே ஒரு பழி வருது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆளுங்கட்சியோ இல்லை பழைய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெறும் விசாரணையோடு நிறுத்துறீங்க. 100ல் ஒரு கேஸோ 1000ல் ஒரு கேஸோ தான் அது வழக்காக போய் கன்விக்ஷனுக்கு வருது அப்படின் போது இந்த கேள்வி அமலாக்கத்து நம் மேலே கண்டிப்பாக இருக்கும். அரசியல் பழிவாங்கும் நோக்கமா அப்படின்றது இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் ஊழல் நடந்திருக்குதானா நடந்திருக்கும். நடந்திருந்தால்தான் இடி உள்ளே வர முடியும்.
இதுக்கு மேல உச்சநீதிமன்றத்துல அவங்க சமர்ப்பிக்கக்கூடியதை பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குங்கிறத நம்ம
ஆமாம், நிச்சயமா இதை வெற்றி தோல்வின்னு பார்க்க முடியாது. நாளைக்கு விசாரணை செய்ய சொல்லிட்டாலும் நம்ம வெற்றியாக எடுத்துக்க முடியாது. இது ஒரு ப்ரொசீஜர் தான். அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் அவங்க நடக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே அதுதான் சொன்னேன் நான். துணைவேந்தர் நியமனத்திற்கு அந்த 10 மசோதா எது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது, ஆர்டிகல் 142 பிரகாரம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி 200வது விதி கவர்னருக்கு ஜனாதிபதிக்கு 2 பேருக்குமே கால நிர்ணயம் கொடுத்து அவங்க அதை பாஸ் பண்ணாங்க. ஆனால் அப்பவே நான் விவாதத்தில் சொன்னேன் என்னன்னா, Supreme Court the merit of the மசோதாக்குள்ளே போல, சட்டமன்றத்தில் நிறைவேற்றின மசோதாவை கவர்னர் காலதாமதம் படுத்தக்கூடாது, அதை கொடுத்துடணும். அந்த மசோதா நல்ல மசோதாவாக கேட்டோம் அதுக்குள்ளே போல, மாநில சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதா அது திருப்பி கொடுத்துருவோம். ஆனால் இந்த மசோதா செல்லுமா செல்லாதான்னு நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு இப்போ பாளையங்கோட்டையை சேர்ந்தவர் ஒருத்தர் போயிருக்கார் நீதிமன்றத்தில். போன பிறகு அதே மாதிரி தான் இப்போ நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. ஏன்னா Union Grant Commission UGC norms பிரகாரம் இது நடக்கணும் அப்படின்றதா என்ன ஏதுன்னு இடைக்கால ஒரு தடை கொடுத்துருக்காங்க. அதுதான் தடை கொடுத்துட்டு ஃபர்தர் விசாரணை. இது எல்லா நீதிமன்றத்திலும் எல்லா வழக்குலையும் நடக்கும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிமா.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.